கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியிலே வாசம் செய்கிற தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஜெபத்தின் வல்லமையை குறித்து நாம் காணலாம். இயேசு கிறிஸ்து கொல்கத்தாவில் தனது பெரும் சோதனையை கெத்செமனேயில் ஜெபத்தினால் மாத்திரமே சந்திக்க முடிந்தது. அவருடைய வியர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாக இருக்கும் அளவிற்கு அவர் மிகவும் உடைந்திருந்தார். எபிரேயர் 9வது அதிகாரம் 14வது வசனத்தில் நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார் என்று குறிப்பிடுகிறது. 100% அவர் மனிதனாய் இருந்ததின் நிமித்தமாக தன்னுடைய சொந்த பலத்தினால் இயேசு கிறிஸ்துவால் தேவனுடைய சித்தத்தை செய்து முடிக்க இயலவில்லை. அவருடைய பிரியமான சீஷர்களும் அவர் காட்டிக் கொடுக்கப்படுவதற்கு முன்பு சூழ்நிலையின் தீவிரத்தை உணர தவறிவிட்டனர். அந்த நேரமானது உண்மையில் மிகவும் ஊக்கமான ஜெபத்துடனும் வேண்டுதலுடனும் விழித்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் மனித வரலாற்றின் மிக முக்கிய நிகழ்வான உலகின் பாவங்களை போக்க வந்த தேவ ஆட்டுக்குட்டியின் பலிக்கு சீஷர்கள் சாட்சியாக இருக்க போகிறார்கள் என்பதை உணர்த்தும் ஒரு நிகழ்வாகும். ஆனால் அவர்களோ ஜெபத்தில் விழிப்புடன் இருக்கும்படியாக சொல்லப்பட்ட போதும் மிகவும் அலட்சியமாக விழித்திராமல் உறங்கிவிட்டனர். சோதனை நெருங்கி வந்த வேளையில் அவர்களுக்கு அசையாத நம்பிக்கை இருப்பது போன்று தோன்றினாலும் சோதனை வந்த பின் இயேசுவோ சிலுவையை தைரியமாக எதிர்கொண்டார். ஆனால் அவரது 3 அசதியான சீஷர்களோ வீழ்ந்து போய் உயிருக்கு பயந்து ஓடினர் என்று வேதாகமம் கூறுகிறது. இந்த உலகம் கற்பனை செய்வதை விடவும் அதிகமான காரியங்கள் ஜெபத்தால் மட்டுமே சாதிக்கப்படுகின்றன என்று ஆல்ஃபிரட் லார்ட் டெனிசன் கூறியிருக்கிறார். ஆகவே நாம் ஜெபத்தில் எப்பொழுதும் தரித்திருந்து நமக்கு எதிர்கொண்டு வரும் சோதனைகளை தேவ பலத்தினால் வெல்வோமாக. ஆமென்.